சொந்தமாக வீடு நிலம் வாங்க செய்ய வேண்டிய வழிபாடு. பொதுவாக இடம் வாங்க மற்றும் விற்க நமது ஜாதகத்தில் ஒரு கொடுப்பினை இருக்க வேண்டும். வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கடுமையாக உழைத்து தங்களுக்கு சொந்தமாக ஒரு வீட்டையோ அல்லது நிலத்தையோ வாங்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். சொந்த வீடு என்பது பலருக்கும் கனவாகவே இருக்கிறது. அதை நினைவாக்குவதற்காக பலவிதமான முயற்சிகளை செய்தும் ஏதோ ஒரு ரூபத்தில் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களும் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களும் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். பலரும் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். நிலத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான் என்பதால் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் என்றாலும் நிலம் வாங்க வேண்டும் என்றாலும் செவ்வாய் பகவானின் அருள் வேண்டும். அதனால் செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதையான முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். இவர்களை வழிபாடு செய்வதோடு பூமி தேவியையும் நாம் வழிபாடு செய்யும் பொழுதுதான் பூமி தேவியின் அருளால் நமக்கு சொந்தமாக வீடு நிலமோ அமையும். பூமி தேவியின் வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு புதியதாக ஒரு மண்பானை வேண்டும். இந்த மண்பானை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். இந்த மண்பானை சிறிய அளவில் இருந்தால் கூட போதுமானது. இந்த மண்பானையை சுற்றி மஞ்சளை தடவி அதற்கு குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டின் முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து அந்த மண்பானையின் கழுத்து வரை போட வேண்டும். பிறகு இந்த மண்பானையை மூடுவதற்காக ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் மற்றும் பன்னீர் கலந்து அதில் நாம் எடுத்து வைத்த வெள்ளை நிற துணியை போட்டு நனைத்து நிழலில் காய வைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தங்களுடைய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து அன்றைய நாளில் வரக்கூடிய நல்ல நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் ஒரு பித்தளை தட்டை வைத்து கொள்ள வேண்டும். அந்த பித்தளை தட்டிற்கு மேல் பச்சரிசியை கொட்டி அந்த பச்சரிசிக்கு மேல் நாம் தயார் செய்து வைத்திருக்கும் இந்த மண்பானையை வைக்க வேண்டும். பிறகு அதில் நூற்றி ஒன்று என்ற எண்ணிக்கையில் ஒரு ரூபாய் நாணயங்களை போட வேண்டும். இப்பொழுது நாம் ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கும் மஞ்சள் துணியால் பானையை நன்றாக கட்டிவிட வேண்டும். இவ்வாறு கட்டிய பிறகு அந்த மஞ்சள் துணிக்கு மேல் மூன்று சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜா மலர்களை வைத்து ஓம் நமோ பூமியே நமக என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் தினமும் மூன்று ரோஜா பூக்களை வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வதன் மூலம் பூமி தேவியின் அருளால் விரைவிலேயே சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். சொந்த வீடு வாங்கிய பிறகு நாம் வாங்கிய அந்த சொந்த வீட்டின் வாசலில் மண்பானையில் இருக்கக்கூடிய மண்ணை போட்டுவிட வேண்டும். நூற்று ஒரு ரூபாயை பெருமாள் கோவில் உண்டியலில் சேர்த்துவிட வேண்டும். சொந்தமாக வீடு நிலம் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் இந்த மண்பானை வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செய்ய விரைவிலேயே அவர்களின் கனவு நினைவாகும்.